மரியாயே வாழ்க. அன்பான mariyannaikanapor YouTube channel நேயர்களே, உங்கள் அனைவருக்கும் தேவனையின் திருப்பெயரால் வாழ்த்துக்கள். 2024 டிசம்பர் மாதம் முதல் 2026 ஜனவரி மாதம் வரை இருக்கின்ற இந்த ஓராண்டை கத்தோலிக்க திருச்சபை மாபெரும் ஜூபிலி ஆண்டாக ஆண்டவர் பிறந்த 2025வது வருட ஜூபிலியாக கொண்டாடுகின்றது. நாமும் நம்முடைய mariyannaikanapor சேனலில் இந்த நிகழ்வை மாதாவோடு மாபெரும் ஜூபிலி என்று நாம் கொண்டாடுகின்றோம். இந்த வருகின்ற ஒரு வருடம் முழுவதும் மாதாவை பற்றிய இதுவரை தெரியாத செய்திகளை நாம் இந்த தொடரில் பார்க்க இருக்கின்றோம். மாதாவோடு மாபெரும் ஜூபிலி என்ற இந்த தொடரில் இந்த முதல் வாரம், இந்த டிசம்பர் மாதம் 2024 ஆரம்பித்த இந்த வாரத்தில், இந்த ஜூபிலி ஆரம்பித்த இந்த வாரத்தில் முதல் 7 நாட்களை மாதாவின் அமல உற்பவத்திற்காக நாம் ஒதுக்கி வைத்து அதை பற்றி சிந்தித்து கொண்டிருக்கின்றோம். இந்த வீடியோவில் மாதாவின் அமல உற்பவத்திற்கு மேலும் ஒரு பைபிள் ஆதார வசனத்தை நாம் பார்க்க போகிறோம். இந்த ஓராண்டு தொடரை நீங்கள் மாதாவை பற்றி நிறைய விஷயங்களை தெரிஞ்சுக்கணும்னு விரும்புனீங்கன்னா வாட்ஸ்அப்பில் அதை அந்த வீடியோவோட லிங்க் வேணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா தயவுசெய்து MMJ அப்படின்னு டைப் பண்ணி உங்களுடைய பெயர், உங்களுடைய ஊர் அதை மட்டும் போட்டு கீழே போயிட்டு இருக்கிற நம்பருக்கு நீங்கள் வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள். உங்களுக்கு நாங்கள் இந்த ஓராண்டு மாதா பற்றிய விஷயங்களை வாட்ஸ்அப்பில் நான் அனுப்பிச்சி வைக்கிறேன். அன்பானவர்களே, மாதாவுடைய எதிரிகள் மாதாவையும் மாதாவுடைய அமல உற்பவத்தையும் ஏற்க மாட்டார்கள், எதிர்ப்பார்கள். இதற்கெல்லாம் பதிலை மாதா சொல்லலை, கடவுளே சொல்கிறார். எங்கே சொல்கிறாருன்னா பைபிளில் சொல்கிறார், வசனங்கள் மூலம். அப்படிப்பட்ட வசனத்தை தான் நாம் பார்க்க போகிறோம் இன்றைக்கும். இந்த வசனமெல்லாம் பார்த்தீங்கன்னா தங்கம், வைடூரியம், விலை மதிக்க முடியாத கற்களை போன்ற, நவரத்ன கற்களை போன்ற பூமியில் புதைந்திருக்கும். அதை நாம் போய் தோண்டி தேடி எடுத்தால் தான் அதனுடைய விலை மதிக்க முடியாத அந்த தன்மையை நாம் அனுபவிக்க முடியும். அப்படித்தான் மாதாவை பற்றிய எல்லா உண்மைகளும் வசனங்களில் கடவுள் உள்ள பைபிளில் வச்சிருக்கார். நாம் பரிசுத்தாவியினுடைய அருளும் இரக்கமும் இருக்கின்றவர்களுக்கு இது கிடைக்கும். அது இல்லாதவர்களுக்கு அந்த புரிதலே இல்லாமல் போய் மாதாவை அவங்க எதிர்ப்பாங்க. மாதாவுடைய எதிரிகள்லாம் மாதாவை பிடிக்காது, மாதாவை எதிர்ப்பாங்க, மாதாவுக்கு மகிமை செய்கிறதெல்லாம் பிடிக்காது. ஆனால் அதெல்லாம் கடவுள் அனுமதிக்கிறார். அதுக்கெல்லாம் ஆதாரத்தை பைபிளில் வச்சிருக்கார். இன்றைக்கு மாதாவின் அமல உற்பவத்தை பற்றி மேலும் ஒரு பைபிள் ஆதார வசனம் அதை நாம் பார்க்க போகின்றோம். 2 சாமுவேல் 6ஆம் அதிகாரம் 2வது வசனம், கத்தோலிக்க லத்தீன் உல்காத்தா விவிலியத்தில்.
தாவீதும் அவரோடு இருந்த யூதாவின் மனிதரும் புறப்பட்டு கடவுள் பேழையை கொண்டு வரும்படி சென்றார்கள். அப்பேழை கெரூபீம்களின் நடுவே வீற்றிருக்கும் சேனைகளின் ஆண்டவருடைய பெயரால் புனிதமாக்கப்பட்டுள்ளமையால் ஆண்டவர் அதன் மேல் தங்கியிருக்கிறார். இப்போ இந்த வசனத்துக்குள்ள மாதா இருக்கிறதும் மாதாவுடைய அமல உற்பவம் இருக்கிறதும் பரிசுத்தாவியினுடைய அருளும் இரக்கமும் இருக்கிறவர்களுக்கு புரியும். நான் மறுபடியும் அந்த முக்கியமான இடத்தை மட்டும் படிக்கிறேன். தாவீதும் அவரோடு இருந்த யூதாவின் மனிதரும் புறப்பட்டு கடவுள் பேழையை கொண்டு வரும்படி சென்றார்கள். இந்த கடவுள் பேழை எதுன்னா மாதா தான். இது அந்த உடன்படிக்கை பேழை, உடன்படிக்கை பெட்டகம்ன்றது பார்த்திங்கன்னா அது மாதா புதிய ஏற்பாட்டில். ஏன்னா அந்த உடன்படிக்கை பெட்டகத்துக்குள்ளே இருந்த விஷயங்கள் எதுன்னா அது புதிய ஏற்பாட்டில் ஆண்டவர் இயேசு ஆச்சுங்களா. அந்த பேழையை கெரூபீம்களின் நடுவே வீற்றிருக்கும் சேனைகளின் ஆண்டவருடைய பெயரால் புனிதமாக்கப்பட்டுள்ள உள்ளமையால் ஆண்டவர் அதன் மேல் தங்கி இருக்கிறார். அப்போ அந்த பேழை புனிதமாக்கப்பட்டிருக்குதுன்னு பைபிள் சொல்லுது. அந்த பேழையை சும்மா சாதாரணமாக அவர் செய்யலை, யாரையுமே அதை தொடக்கூடாதுன்ட்டார் கடவுள். அப்போ எந்த அளவுக்கு புனிதமானதுன்னா அப்போ தொட வேணான் இருக்கார். அப்போ அவ்வளோ புனிதப்படுத்தி வச்சிருக்கார் அந்த பேழையை. அந்த புனிதமாக்கப்பட்டுள்ளமையால் ஆண்டவர் அதன் மேல் தங்கியிருந்தார். இப்போ இந்த புனிதமாக்கப்பட்ட விஷயம் என்னன்னா அதுதான் மாதாவுடைய அமல உற்பவ தன்மை. மாதாவை பாவத்திலிருந்து விலக்கி பாவமே இல்லாமல் அவங்கள மிக பரிசுத்தமான, மாசு மறுவில்லாத, கரை இல்லாத, குறையில்லாத, பாவம் அணுகாத, பாவம் செய்யாத ஒரு பெண்ணாக கடவுள் உண்டாக்கினார். அதுதான் இந்த புனிதமாக்கப்பட்ட தன்மை. அவங்க பாவியாக இருந்திருந்தாங்கன்னா எப்படி பாவி வயிற்றுல கடவுள் பிறக்க முடியும்? ஆண்டவர் இயேசு அவரும் பாவியாக இருக்க முடியும், இருந்திருக்கணும். அப்போ இந்த சிம்பிளான ஒரு கான்செப்டை இந்த மாதாவோட எதிரிகளுக்கு புரியாமல் போகுது, ரொம்ப வருத்தம் அது நமக்கெல்லாம். அப்போ மாதா புனிதமாக இருந்தால் மட்டும்தான், பாவியாக இல்லாமல் இருந்தால் மட்டும்தான் ஆண்டவர் இயேசு கடவுளாகவே இருக்க முடியும். இல்லைன்னா அவரும் பாவியாயிருவார். பாவி எப்படி கடவுளாக முடியும்? அவர் எப்படி நம்மளை மீட்க முடியும்? ஆக இந்த விஷயம் இந்த 2 சாமுவேல் 6:2 கடவுள் பொதிந்து வைத்திருக்கிறார். உள்ள பூமிக்குள்ளே எப்படி தங்கமும் வைரமும் இருக்குதோ அந்த மாதிரி உள்ளே வச்சிருக்கார். நாம் அதை புரியிருந்தோம்னா பரிசுத்தாவியோடைய இரக்கத்தினால் அது நமக்கு புரிய வரும். இப்போ கடவுளின் பேழை புனிதமாக்கப்பட்டிருக்கிறது. கடவுளின் பேழை யார்? மாதா தான். அந்த மாதா சாதாரணமாக பெண்ணாக இல்லை, அவர்கள் புனிதமாக்கப்பட்டுள்ளார்கள். அந்த எதன் மூலம்? அமல உற்பவத்தின் மூலம். அந்த அமல உற்பவ தன்மை மாதாவை பாவத்திலிருந்து முற்றிலுமாக நீக்கிவிட்டது. ஏனென்றால் மாதாவின் வயிற்றில் கடவுள் பிறக்க வேண்டும் என்பதற்காக அப்படி கடவுள் முதலில் மாதாவை புனிதப்படுத்தியிருந்தார். அதுதான் அமல உற்பவத்தன்மை.
அன்பானவர்களே, இந்த வீடியோவை எல்லாருக்கும் ஷேர் செய்யுங்கள். மாதாவின் தூதராக இருந்து இந்த செய்திகளை எல்லாம் எல்லாருக்கும் நீங்கள் பரப்புங்கள். மீண்டும் இன்னொரு வீடியோ, அதிலும் மாதாவை பற்றிய அமல உற்பவத்தை பற்றிய இன்னொரு வசனத்தை ஆதாரமாக அடுத்த வீடியோவில் பார்ப்போம். அதுவரை mariyannaikanapor சேனலோடு தொடர்பில் இருங்கள். தேவதாயின் மாசற்ற இதயம் போற்றி வணங்கப்படுவதாக. தேவதாய் என்றென்றும் வாழ்த்தப்படுவார்களாக. நன்றி. மரியாயே வாழ்க.